Welcome to G S V Tamil Info.
மக்கள் நிறுவனமான myv three ads நிறுவனம் கடந்த இரண்டரை ஆண்டுகளா ஒரு மக்களுக்கு கூட எந்த விதமான தடங்களும் இல்லாம அனைத்து மக்களுக்கும் பெனிஃபிட்ஸ் கொடுத்து மிகச் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. Not only Tamil Nadu, இன்னைக்கு எங்க கம்பெனி பாத்தீங்கன்னா தமிழ்நாடை தாண்டி கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, இன்னும் யூபின்னு சொல்லி பல இடங்கள்ல தமிழ்நாடு முழு இல்லாம இந்தியா ஃபுல்லா எங்க ஆபீஸ் இருக்கு.
ரவி, இந்த myv three ads owner பேட்டி எடுத்துட்டு இருக்காரு லைவ்ல.
அப்படி இருக்கும்போது இவ்வளவு சிறப்பாக செய்கிற கம்பெனி மேல ஒரே ஒரு நபர் காழ்ப்புணர்ச்சியோட கடந்த ஒன்பது மாதமா தொடர்ந்து புகார் கொடுத்தாரு.
இங்க டவர் ப்ராப்ளமா இருக்கு, நான் எடுத்துட்டு லைவ் எடுக்க பேட்டி எடுத்துருக்காரு. ஒரே நிமிஷம்.
நானும் இந்த புகார்கள் முழுசா ஃபேஸ் பண்ணி அனைத்து அலுவலகங்களுக்கும் என் பதில் சொல்லியிருக்கேன். ஆனா இப்போ ஒரு அரசியல் பிரஷரை பயன்படுத்தி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எங்க கம்பெனி மேல ஒரு பொய் வழக்கு போட்டிருக்காங்க. இதுக்கு தன்னெழுச்சியா எங்க மக்கள் வந்திருக்காங்க. அதுல கலந்துக்கிறதுக்கு நானும் வந்திருக்கேன். அவ்வளவுதான். இதுக்கப்புறம் வந்து அதிகாரிகள் சொல்ல போறோம். அவங்க என்ன பண்றாங்களோ அதை பண்ணிட்டோம்.
என்ன உங்க உங்க மேல என்ன புகார் கொடுத்திருக்காங்க?
அரசியல் நெருக்கடினா என்ன மாதிரி நெருக்கடிங்க?
நாங்க வந்து மக்களை ஏமாத்துறதாகவும் மக்கள்கிட்ட வந்து அன்றைக்கு டெபாசிட் வாங்க சொல்லியிருக்காங்க. எங்க கம்பெனி டெபாசிட்டே கிடையாது. யாரோட ஒரு ரூபா டெபாசிட் வாங்க கிடையாது. இலவசமாக தான் ஜாயின் பண்றாங்க. அவங்க போட்ட வழக்குக்கும் எங்க கம்பெனிக்கும் எந்த சம்பந்தம் இல்லை.
யார் யார் புகார் கொடுத்திருக்காங்க?
அது ஒரு பாமக நிர்வாகி வந்து புகார் கொடுத்திருக்காரு. அவர் கொடுத்த நிர்வாகத்தை இன்னைக்கு வந்து எங்க மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதை சட்டப்படி எதிர்கொள்ளுவேன். ஆனா இன்னைக்கு
அடிப்படை உங்க பிசினஸ் என்னங்க இந்த இதுல?
நாங்க மாடி பிசினஸ் பண்றோம். மக்கள் வந்து எங்கிட்ட எழுபத்தி எண்பது ப்ராடக்ட் இருக்கு. எனக்கு இந்தியாவில வந்து எங்களுக்கு எழுநூறு ஸ்டோர் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயம் எங்கிட்ட இருக்கு. எங்களுக்கு வந்து ஏற்கனவே கோயம்புத்தூர் இருபதாயிரம் ஸ்கொயர் ஹப் இருக்கு. அது போக தமிழ்நாட்டுல ஒன்பதாயிரத்தை ஹப் போட போறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நாங்க சிறப்பா செயல்படுறதை எதிர்த்து இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அதை முடக்கிறதுக்காக பல விஷயங்கள் பண்றாங்க. இதை எதிர்த்து அத்தனை மக்கள் வந்திருக்காங்க. நானும் கூட வந்திருக்கேன்.
பொதுவா அந்த மாதிரி பொதுவா அந்த மாதிரி ப்ராடக்ட் விற்கிறதுல பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பொதுவான கருத்து இருக்குது இல்லையா?
இல்ல அரசியல் நெருக்கடினா என்ன மாதிரி நெருக்கடின்னு கேக்குறேங்க.
உங்க நிறுவனம் எந்த அளவுக்கு நீங்க பண்றீங்க? என்ன
சார், நாங்க ப்ராப்பரா பண்றதுனால இரண்டரை மாதங்களா அனைத்து அதிகாரிகள் விலை கொடுத்து நடத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த வழக்கு முழுக்க முழுக்க அவசர போடப்பட்ட வழக்கு. இதை எதிர்த்து இத்தனை மக்கள் தன்னெழுச்சியா வந்திருக்காங்க. நானும் வந்திருக்கேன்.
உங்க இன்வெஸ்டர்ஸ்க்கு என்ன மாதிரியான நீங்க இது பண்றீங்க?
சரிங்களா? எங்கிட்ட இன்வெஸ்டர்ஸே கிடையாது. ஒன்லி பர்ச்சேஸ் மட்டும் தான் சார்.
இப்ப இப்போ நெருக்கடி நீங்க என்ன நெருக்கடிங்க உங்களுக்கு?
நான்
என்ன நெருக்கடி?
சார் நாங்க பார்த்து தலைவர் பாட்டு சார்.
என்ன நெருக்கடி?
பண்ணிட்டோம்னா நீங்கள் இதை அப்டேட் பண்ணுவீங்க. உடனே எங்களுக்கு வந்து நீங்கள் எனக்கு அப்டேட் பண்ணலன்னு என்ன கேட்பாங்க. இதெல்லாம் அப்படியெல்லாம் ஈஸியெல்லாம் முடியாது. நான் என்ன நான் தனிப்பட்ட முறையிலே பண்ணிட்டு இருக்கேன். நான் இது உள்ளூர் முறையில் வந்து எப்படி அப்படி சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் என்ன கேட்பாங்க, நீ ஏன் பண்ணல, எனக்கு ஏன் இஷ்யூ இஷ்யூலாம் என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு எனக்கு சொல்லுவாங்க. நான் இஷ்யூ வந்து நம்ம வந்து கேஸ் போடணும்.